உலகிலேயே மிகப்பெரிய cargo விமான நிறுவனங்களில் ஒன்றான UPSக்கு சொந்தமான ஒரு விமானம் ஒன்று america வில் இருக்கிற Kentucky என்ற மாகாணத்தில் இருக்கிற Louisville அப்படின்ற ஒரு சர்வதேச விமான நிலையத்திலேருந்து டேக் ஆஃப் ஆகும்போது ஓடுபாதையிலிருந்து விலகி கட்டிடங்களில் மோதி விழுந்து நொறுங்கி அப்படி விபத்துக்குள்ளாகி இருக்குது. இந்த விபத்தில் இதுவரைக்கும் 7 பேர் உயிரிழந்திருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. 11 பேர் சீரியஸ் இன்ஜுரிஸில் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. விமானத்தில் 3 பைலட் உட்பட ஒரு குரூ உட்பட 3 பேர் இருந்ததாகவும் அந்த 3 பேர் பற்றிய எந்த தகவலும் இதுவரை இல்லை அப்படின்றதை UPS நிறுவனம் வந்து அறிவிச்சிருக்குது. அப்போ இந்த எண்ணிக்கை, அதாவது இறப்புன்ற எண்ணிக்கை வந்து அதிகரிக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் தான் கூட இருக்குது. அதோட இந்த எண்ணிக்கை வந்து இந்த 3 இல்லை, இதை விட அதிகரிக்கும். ஏனென்னா இந்த விமானம் வந்து விபத்துக்குள்ளானது வந்து அங்கே பக்கத்தில் இருக்கிற குடிமனைகள்லையும் வியாபார ஸ்தலங்கள் அதுகள் மேலே தான் இந்த விபத்து நடந்திருக்குது. அதோட இது வந்து மோதி விழுந்த இடத்துல ஒரு பெட்ரோலிய சுத்திகரிப்பு நிலையமும் இருந்திருக்குது. அதனால் இதில் தாக்கம் வந்து மிகப்பெரியதாக இருக்க போதுன்னு தான் எதிர்பார்த்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த plane வந்து டேக் ஆஃப் ஆகும்போது இதில் வந்து 148,000 லீட்டர் ஃபியூல் இருந்ததாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அப்போ இதில் தாக்கம் வந்து மிகப்பெரியதாக இருக்கும். இந்த எண்ணிக்கைகள் வந்து இறப்புன்ற எண்ணிக்கைகளும் அதிகரிக்கும் என்றதான் அங்கத்திய மேயர் வந்து கூறியிருக்கிறார். UPS flight 2976 என்ற இந்த விமானம் வந்து Kentucky என்ற மாகாணத்தில் இருக்கிற Louisville என்ற விமான நிலையத்தில் இருந்து சரக்குகளை ஏற்றிக்கொண்டு பின்னேரம் 5:15 புறப்படுறதுக்கு ரெடியாக ஓடுபாதையில் ஓடிக்கொண்டிருக்கக்குள்ள அந்த ஓடுபாதையிலேருந்து ஸ்லிப்பரி ஆகி பக்கத்தில் இருக்கிற குடிமனைகளில் விழுந்து விபத்தை எதிர்கொண்டிருக்குது. எரிஞ்சு விழுந்த நேரத்திலேயே அது வெடிச்சு சிதறிருக்குது. ஏன்னா அந்த விமானத்தில் வந்து கிட்டத்தட்ட 148,000 லீட்டர் ஃபியூல் இருந்திருக்குது அந்த நேரம். அதில் தாக்கம் காரணமாக இந்த விமானம் வந்து பயங்கரமாக வெடிச்சு சிதறிருக்குது. நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்கும்போதே அதில் தாக்கம் எப்படி இருக்கிறதுன்றது விளங்கும். இந்த தாக்கம் இன்னும் எவ்வளோ பெருசாக இருக்கும்னு உங்களுக்கு சொல்லணும் விளங்கணும்னா, விமான நிலையத்தை சுற்றி இருக்கிற கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கிற அவ்வளோ மக்களையும் அங்கே உள்ள ஷெல்டர்களுக்கும் பாதுகாப்பான இடங்களுக்கும் உறவினர்களோட வீடுகள்லையும் போய் தங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா சுற்றுப்புற சூழல் காற்று வந்து சரியாக மாசடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பெட்ரோலிய சுத்திகரிப்பு நிலையம் இருக்குதுன்னா அதுலேருந்து எவ்வளோ எரிய போகுது, 148,000 லீட்டர் இருந்த ஃபியூல் எரிஞ்சு அதனால் காற்று எவ்வளோ அசுத்தமடைய பொழுது, மற்றது அங்கே இருக்கிற வீடுகள் எல்லாமே தீப்பற்றி எரியக்குள்ள நிறைய பாதிப்புகள் ஏற்படும் தான் எதிர்ப்பு கூறப்பட்டிருக்குது. அதனால 7 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கிற அவ்வளோ பேரையும் பக்கத்தில் இருக்கிற ஷெல்டர்களுக்கு போக சொல்லி அங்கே பாதுகாப்பு தரப்பு வந்து தெரிவிச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த விபத்து நடந்து முடிஞ்ச அந்த நேரத்திலேயே விமான நிலையம் உடனடியாக மூடப்பட்டிருக்குது. ஒரு நாள் 24 ஹவர்ஸ் கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் பண்ணுறதாகவும் புதன்கிழமை துறக்கிறதுக்கு எதிர்பார்க்கிறதாகவும், அப்படி இல்லாட்டி அதுவும் இன்னும் அதிகரிக்கும், அதை துறக்கிற நேரம் வந்து காலதாமதம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அதில் பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ பார்க்கக்குள்ளேயே உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ பெரிய பாதிப்பாக இருக்க போகுதுன்னு.
இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அதிக அளவான விமான விபத்துக்கள் நடந்தது. அதனால் அது வந்து நிறைய பேரை சோகத்தில் ஆழ்த்தி இருந்தது இந்த விமானத்துறை சார்ந்த ஆட்களுக்கு. ஆனால் பின் நாட்களில் வந்து இந்த விமான விபத்துக்கள் வந்து பாரிய அளவில் எதுவுமே இருக்கல, சிறிய சிறிய விமான விபத்துக்கள் தான் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் மீண்டும் இந்த UPSல இந்த விமான விபத்து வந்து எல்லாரையும் பேசு பொருளாக மாற்றி இருக்குது. மேலும் இது பற்றியான ஒஃபிஷியல் நியூஸ்கள் வரும்போது அந்த தகவலையும் உங்களுக்கு தருவோம். இதுபோல் விமானம் மற்றும் விமானத்துறை சார்ந்த செய்திகளையும் தகவல்களையும் தெரிஞ்சு கொள்ள Viansha plane-spotter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.